Bro strike bro, bro strike bro. Awas பிராகில் மாறிச்சு ப்ரோ. 300 ரூபா பிராகு, 8 கிராமு. இந்த பிராகில் மாறிச்சு. இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு மீன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. ரெண்டு ஹூக்குமே ஏறிச்சு ப்ரோ. ரெண்டு ஹூக்குமே நல்லா ஏறிச்சு, உள்ளே ஏறிச்சு. ஃப்ராக் மட்டும் மேலே வந்துச்சு. ஓகே ப்ரோ, ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணுறேன், மாறுதான்னு பார்க்கலாம். எடுத்துகிட்டு பேசுகிறேன் ப்ரோ. இந்த ஃப்ராகில் மாறிச்சு, பார்க்கலாம். ரெண்டாவது மீன் மாட்டுதானே ட்ரை பண்ணுறேன் ப்ரோ. ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாறுதான்னு பார்க்கலாம். போட்டு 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 வர விஷயம். அதை அது ஊந்து ஊந்து சவுண்டு கேட்டு எங்கேனாலும் வந்து அடிக்கும்.
ஏய்.